இதுதான் கிராம்பு மரம். நல்லா பெரிய மரம், நாட்டு கிராம்பு. நிறைய காய் காய்ச்சிருக்குது. முத்துனதெல்லாம் கீழே கொட்டுது, மண்ணில் கொட்டி கிடக்குது பாருங்கள். இதெல்லாம் நான் எடுக்கிறேன், இப்போது எடுத்து காட்டுறேன். சிலது பூத்துரும் வெள்ளையாக பஞ்சு மாதிரி. அந்த கிராம்புக்கு மேலே மொட்டு மாதிரி இருந்தால் தான் நல்லது. பூத்துச்சுன்னா அது நம்ம யூஸ் பண்ண முடியாது. கீழே அவ்வளோ கிராம்பு கொட்டி கிடக்கும். அதை எடுத்தாலே நம்ம அவ்வளோ சேர்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் பிஞ்சி கிராம்பு எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். மரத்தில் இருக்குது. இன்னும் இந்த மரம் ரெடி ஆகலை. ரெடி ஆயிடுச்சுன்னா ஒரு ஆள் மரத்தில் ஏறி அப்படியே கொத்து கொத்தாக இலையோடு சேர்த்து உடைப்பாங்க.
ஆனால் பிஞ்சு
உடச்சிட்டு இலைய தனியாக தனியாக எடுத்துகிட்டு அந்த நெட்டின்னு சொல்லுவாங்க, அந்த காம்பு இருக்குதுல்ல, அது தனியாக எடுத்துருவாங்க, கிராம்பு தனியாக எடுத்துருவாங்க.
என்ன இருக்குது?
நெட்டியை வந்து வெயிலில் காய போட்டு அதுவும் யூஸ் பண்ணலாம்.
அது இருக்கிற
கிராம்பை ஒரு வாரம் வெயிலில் காய போட்டிங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற கிராம்பு மாதிரி வந்துடும். இது பாருங்கள் பிஞ்சு, இதெல்லாம் இன்னும் ரெடி ஆகலை. அந்த சேனலை முதல் வாட்டி பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இந்த கிராம்போட இலையை கூட மென்று சாப்பிட்டு பார்த்தா வாசனையாக இருக்கும், கிராம்பு ஸ்மெல்லு வரும் அதில்.
இது ப்ரௌன் ஆனால் அது கிராம்பு.
இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறது கீழே கொட்டினதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பறித்த மரத்துலேருந்து. முத்துன கிராம்பு பாருங்கள் எந்த கலரில் இருக்குது, அப்படியே ப்ரௌன் கலரில் இருக்கும் அழகாக.
ம்.
அவ்வளோதான் எனக்கு கிடைச்சிது இன்றைக்கி. Thank you, bye.